Welcome to our channel. இந்த வீடியோல வேளாண்மை புரட்சிகள், அதாவது அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன் பத்தி பார்க்கலாம். வேளாண்மை புரட்சிகள் பத்தி எல்லா எக்ஸாம்லயும் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வருது. T N P S C, TET, P G T R B and T R B for college assistant professor examination, agriculture officer, assistant agriculture officer, இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லுமே ஈவன் டிஎன்எஸ்ஆர்பி எல்லாத்துலயுமே இந்த ஒரு கொஸ்டின் வருது. ஸோ நான் கிளியர் பிக்சர்ஸோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேளாண்மை புரட்சிகள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை அதிக அளவில் உற்பத்தி செய்வது, அதுதான் புரட்சி. ஸோ வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஒரு சில வருடங்கள்ல அதிகமா உற்பத்தி செஞ்சிருக்காங்க இந்தியா பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த புரட்சிகள் எல்லாம் பத்தி பாக்குறது தான் அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷன், வேளாண்மை புரட்சிகள். ஃபர்ஸ்ட் புரட்சியை பாத்தீங்கன்னா கிரீன் ரெவல்யூஷன், அதாவது பசுமை புரட்சி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட பயிர் செய்கை நுட்பங்கள் வேளாண் உற்பத்தியை பன்மடங்கு பெருக்கின. இது கிரீன் ரெவல்யூஷன் வந்தப்ப நிறைய பாத்தீங்கன்னா வேளாண் உற்பத்தியில அதிகமா பெருக்கப்பட்டது. ஸோ இந்த வேளாண் தொழில்நுட்பமும் அதனால் நிகழ்ந்த சமூக பொருளாதார அரசியல் மாற்றங்களும் தான் பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்னலாம் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அதிக மகசூல் தரும் விதைகள், இயந்திரமயமாக்கப்பட்ட பண்ணை கருவிகள், நீர்ப்பாசன வசதிகள், பூச்சிக்கொல்லிகள், உரங்கள் போன்ற தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொண்டதன் மூலம் இந்தியாவில் விவசாயம் நவீன தொழில்துறை அமைப்பாக மாற்றப்பட்டது. இதுதான் அந்த பசுமை புரட்சியோட அச்சீவ்மெண்ட் கூட சொல்லலாம். ஸோ இதோட தந்தை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன். இவர் தான் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சம்டைம்ஸ் இது மட்டும் கேட்கறாங்க உங்களுக்கு, பசுமை புரட்சியோட தந்தை யாருன்னு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எம் எஸ் சுவாமிநாதன். இவர் என்ன பண்ணாரு மெயினா பாத்தீங்கன்னா அரிசி மற்றும் கோதுமை பயிர்களை அதிக மகசூல் தரும் வகையெல்லாம் உருவாக்கினார். இந்த பிரீட் சொல்லுவாங்க இல்லையா, புதுசா ஹைபிரிட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அரிசி கோதுமை எல்லாம் இவர் நிறைய உருவாக்கியிருக்காரு. அதனால இவர் தான் வந்து பசுமை புரட்சியின் தந்தை M S Swaminathan. So second பாத்தீங்கன்னா வெண்மை புரட்சி. மேக்சிமம் இந்த புரட்சி எல்லாமே அதோட கலர் சம்பந்தப்பட்டது. நீங்க அந்த பொருளோட கலர் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரட்சிலாம் எப்படி கேட்கறாங்கன்னா அதிகமா மேட்ச்ல கேட்டுறாங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு சூஸ்ல கேட்கறாங்க. நிறைய தடவை இந்த புரட்சிகள் எல்லாமே மேட்ச்ல வருது. ஸோ இதனால கன்ஃபியூஷன் வேணாம். உங்களுக்கு கலரு அதே மாதிரி அழகா இங்க பிக்சரும் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தாலும் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். வெண்மை புரட்சி பால் உற்பத்தியை பெருக்கிறதுக்காக பண்ணது. இது எப்பன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆரம்பித்த கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் நைன்டீன் செவன்டில வந்திருக்கு. இதோட முக்கிய நோக்கமே மேம்படுத்தப்பட்ட கால்நடைகளை பயன்படுத்தி அதிக பால் உற்பத்தியை பெருக்குவதாகும். அதுதான் வெண்மை புரட்சி. நைன்டீன் செவன்டி பால் உற்பத்தியை பெருக்கிறதுக்காக வந்ததுதான் வெண்மை புரட்சி.
புரத புரட்சி. புரத புரட்சி வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்திருக்கு. நரேந்திர மோடி மற்றும் அருண் ஜேட்லி இவங்க தான் வந்து புரத புரட்சியை தொடங்கி வச்சிருக்காங்க. இது வந்து எதோட கண்டினியூவேஷன் மாதிரி, அதாவது பசுமை புரட்சியின் இரண்டாவது தலைமுறை. புரத புரட்சிங்கிறது பசுமை புரட்சியின் இரண்டாவது தலைமுறை. உணவு தானியங்கள் உற்பத்திக்கு புதிய தொழில்நுட்பங்கள் இதுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணவு தானியங்கள்லாம் இங்க கொடுத்துருக்க பாருங்க, இந்த பல்சஸ் இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த பசுமை புரட்சியோட இரண்டாவது தலைமுறை தான் புரத புரட்சி. இது வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறது சமையல் எண்ணெய்க்கான உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்வதற்காக நாட்டில் சமையல் எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தியை அதிகரிக்க தொடங்கப்பட்ட புரட்சி. அதாவது எல்லோ கலர், அந்த எல்லோ கலர் வந்து இந்த சமையல் எண்ணெய்க்கு உரிய எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய் வித்துக்கள்னா இப்ப உங்களுக்கு வந்து இது மட்டும் வராது, எண்ணெய் வித்துக்கள்னா எல்லாமே தான் வரும். நான் ஏன் உங்களுக்கு வந்து சூரியகாந்தியை கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்ம அதிகமா எந்த ஆயில் யூஸ் பண்ணோம்னா sunflower oil, even groundnut oil use பண்ணுவாங்க, அப்புறம் சன்ஃபிளவர் ஆயில். இப்போ சன்ஃபிளவரோட கலர் வந்து நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும், அந்த எல்லோ கலர். ஸோ அப்போ அந்த அந்த ஆயில் அதிகமாக யூஸ் பண்றோம். அதனால உங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சன்ஃபிளவர் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ எண்ணெய் வித்துக்கள் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சள் புரட்சினாலே எண்ணெய் வித்துக்களோட உற்பத்திக்கு உற்பத்தியை அதிகரிக்க செய்யறது, அதுக்காக வந்ததுதான். ஸோ இதோட தந்தை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாம் பிட்ரோடா. மேக்சிமம் தந்தை கேட்கறது இல்ல, இருந்தாலும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் எம் எஸ் சுவாமிநாதன் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க கிரீன் ரெவல்யூஷனுக்கு யார் தந்தைன்னு, இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மஞ்சள் புரட்சி சாம் பிட்ரோடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தொடங்கப்பட்ட இந்த புரட்சி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்குமே தொடர்ந்தது, eighty six to eighty seven. அடுத்து கருப்பு புரட்சி. கருப்பு புரட்சி பெட்ரோலிய உற்பத்தியை அதிகரிக்க, மெயினா அது எதுக்குன்னா பெட்ரோலிய உற்பத்தியை அதிகரிக்க வந்ததுதான் கருப்பு புரட்சி. ஏன்னா எத்தனால் உற்பத்தியை துரிதப்படுத்துறதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப அந்த பயோடீசல் ப்ரொடியூஸ் பண்ணாங்க, பயோடீசல் வந்து ஜெட்ரோஃபா குக்கர்ஸ்ல இருந்து, ஸோ அதை வந்து இதுல இணைக்கிறதுக்கு அப்ப வந்து அந்த ஃபார்மர்ஸ்க்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். போக்குவரத்து எரிபொருட்களுடன் எத்தனாலை கலப்பது விவசாயிகளுக்கு சிறந்த வருவாயை வழங்கும், அந்த மாதிரி நோக்கத்துக்காக கொண்டு வந்தாங்க. ஸோ கருப்பு புரட்சி அப்படின்னா பெட்ரோலிய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக வந்த புரட்சி, அது ஞாபகம் வச்சுக்காங்க. நீல புரட்சி. நீல புரட்சி பாத்தீங்கன்னா மீன் மற்றும் கடல் பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்க. ஏன்னா உங்களுக்கு டக்குன்னு இப்ப ஃபிஷ் வந்து எங்க அதிகமா இருக்கும், பாண்ட்ல இருக்கும், அதெல்லாம் ஓகே ரிவர்ல இருக்கும், சி கடல் ஞாபகம் வச்சுக்கணும். அதனால இங்க கலரே பாத்தீங்கன்னா ப்ளூ கொடுத்துருக்கேன். இப்ப வந்து கடல்ல தான் அதிகமா இருக்கும். அப்ப மீன் மற்றும் கடல் சார்ந்த பொருட்களின் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த நீல புரட்சி. இது எப்ப வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். அதாவது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த இயர் பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் டு நைன்டி. ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் பாத்துக்காங்க. நான் அடுத்த வீடியோனா உங்களுக்கு ஐந்தாண்டு திட்டம் வந்து ஸ்பெசிஃபிக்கா தனியா கொடுத்துட்றேன், அதை பத்தி கொஸ்டின்ஸ் கண்டிப்பா இருக்கு. ஸோ இது வந்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துல மத்திய அரசு மீன் பண்ணையாளர்கள் மேம்பாட்டு முகமைக்கு அந்த எஃப்எஃப்டிஏக்கு நிதியுதவி அளிச்ச போது அப்பதான் இந்த திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. நீல புரட்சி வந்து அந்த இயர்ல தான் தொடங்கப்பட்டது. இது எதுக்காகனா மீன் மற்றும் கடல் பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்க.
ஸோ இதோட தந்தை யாரு? டாக்டர் அருண் கிருஷ்ணன் மற்றும் டாக்டர் ஹரிலால் சௌதாரி. அருண் கிருஷ்ணன், ஹரிலால் சௌதாரி இவங்க தான் இந்தியாவின் நீல புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்ப நீங்க கிருஷ்ணர் வந்து ஈஸியா, இதுக்கு வேணா நான் க்ளூ ஈஸியா தரேன், ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப பார்க்கடல்ல தான் கிருஷ்ணன் வந்து பள்ளி கொண்டிருப்பார் அப்படி சொல்லுவோம். பெருமாள் பண்ணிருப்பார், பெருமாள் கிருஷ்ணன் ஒரே அவதாரம் தான், அவர் அங்கதான் பள்ளி கொண்டிருப்பார்னா அப்ப கடல், அப்ப ஞாபகம் வச்சுக்கலாம். பழுப்பு புரட்சி சமூக பொறுப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த காப்பியை வளர்ப்பதன் மூலம் வளர்ந்த நாடுகளின் காப்பியின் தேவையை பூர்த்தி செய்வதில் இந்த புரட்சி கவனம் செலுத்துகிறது. இந்த காப்பி கட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் வந்து பிரவுனு, அதுதான் பழுப்பு புரட்சி. ஸோ காஃபி, அதை ஞாபகம் வச்சுக்காங்க. இந்தியாவின் பழுப்பு புரட்சி விசாகப்பட்டினத்தின் பழங்குடி பகுதியுடன் தொடர்புடையது. விசாகப்பட்டினத்தின் பழங்குடி பகுதியுடன் தொடர்புடையது. இதுல யார் வந்து தந்தைன்னு பாத்தீங்கன்னா ஹிராலால் சௌத்ரி. ஹிராலால் சௌத்ரி தான் இந்தியாவின் பழுப்பு புரட்சியின் தந்தை. கோல்டன் ஃபைபர் புரட்சி, இது வந்து இந்த கலர் தான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். இது சணல் உற்பத்தியை குறிக்கிறது. இந்த கலர் வச்சு நான் இங்க கொடுத்துருக்க பாருங்க. சணல் வந்து தங்கப்பயிர்னு அழைக்கப்படுகிறது. உம் ஏன்னா அதோட நிறம் பாத்தீங்கன்னா அந்த கோல்டு கலரு, அப்புறம் இதோட பண மதிப்பு ரொம்ப அதிகம், அதனாலதான் இது வந்து தங்கப்பயிர். உம் ஸோ அந்த கலர் தான் கோல்டன் ஃபைபர். இது தாவரங்களின் தோலிலிருந்து பெறப்படும் மலிவான நார்ச்சத்து ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் இந்த புரட்சி வந்து நடந்தது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் நடந்திருப்பாங்க, நைன்டி ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் நடந்திருக்கு இந்த தங்க இழை புரட்சி. கோல்டன் ஃபைபர், அதான் தங்க இழை, சணல் சம்பந்தப்பட்டது. பொன் புரட்சி, இதுவும் பாத்தீங்கன்னா நைன்டி ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் வரையிலான காலகட்டத்துல தான் நடந்திருக்கு. பொன் புரட்சி, இதுவும் வந்து அந்த கலர் பாருங்க, தேன், தேன் அப்புறம் பழங்களும் உண்டு இதுல. தேன், பழங்கள் மற்றும் தோட்டக்கலை உற்பத்தி. தேனை மட்டும் ஞாபகம் வச்சுக்க வேணாம் கலரை வச்சு பொன் புரட்சிக்கு. நீங்க வந்து பழங்கள், பழங்களுக்குன்னா நீங்க டக்குன்னு இப்ப மேங்கோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அது அந்த கலர் வரும் இல்லையா, அப்ப பழங்கள், அப்புறம் தோட்டக்கலை உற்பத்தி. தோட்டக்கலைனால இது எல்லாமே வந்துடும், பயிர் வகை, சாரி இந்த பழ வகைகள்லாம் வந்துடும். ஸோ தேன், தோட்டக்கலை உற்பத்தி அதிகரிப்பது தான் இந்த பொன் புரட்சியோட நோக்கம். நைன்டி ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் இருந்துச்சு. இதோட தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா நிர்பக் துடாஜ். இந்த பொன் புரட்சியின் தந்தை நிர்பக் துடாஜ். சாம்பல் புரட்சி, இது சாம்பல் வந்து உரம் சம்பந்தப்பட்டது, உர உற்பத்தியுடன் தொடர்புடையது. சாம்பலோட கலர் பாருங்க, ஐ மீன் என்ன கலர் வரும், அந்த ஒரு ஆஷ் கலர் வருது இல்லையா, அதே தான் உரத்தோட கலரும். அதனாலதான் இவங்க கையில இருந்து உரம் கொட்டுறாங்க பாருங்க, அதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும். ஸோ இது வந்து உரம் சம்பந்தப்பட்டது. இது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எழுபது வரை நடந்துச்சு, தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் இருந்துச்சு. உணவு தானியங்கள் மற்றும் பயிர்களின் அதிக உற்பத்திக்காக சாம்பல் புரட்சி நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஏன்னா உரம் போட்டாதான் பயிர் விளையும். ஸோ அதனால உரம் வந்து சாம்பல் புரட்சி ஞாபகம் வச்சுக்காங்க.
இளம் சிவப்பு புரட்சி, the pink colour, அதான் இளம் சிவப்பு. இளம் சிவப்பு புரட்சி என்பது இறைச்சி மற்றும் கோழி பதப்படுத்தும் முறையில் தொழில்நுட்ப புரட்சிகளுக்கு பயன்படுத்தும் சொல். இந்தியாவின் இளம் சிவப்பு புரட்சியின் தந்தை பார்த்தீங்கன்னா துர்கேஷ் படேல். துர்கேஷ் படேல் தான் இளம் புரட்சியின் தந்தை, இளம் சிவப்பு புரட்சியின் தந்தை. ஆக்சுவலா இந்த கலர் பாருங்க, என்னென்ன கொடுத்துருக்கேன் உங்களுக்குன்னா ஆனியன் கொடுத்துருக்கேன், ப்ரான் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு மேட்ச்ல கொடுக்கும் போதே வெங்காயம் கொடுத்துட்றாங்க, அது இளம் சிவப்பு கலர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வெங்காயத்துக்கு வந்ததுதான் இந்த புரட்சி. அப்புறம் இதுவும் உண்டு, இந்த ப்ரான் இறால் இருக்கு இல்லையா, இதுவும் வந்து அந்த பிங்க் கலர் தான் ஆக்சுவலா, அது ஞாபகம் வச்சுக்கணும். ரெட் மீட் தனியா இருக்கு, சிவப்பு புரட்சி தனியா இருக்கு. இது வந்து இளம் சிவப்பு புரட்சி. வெங்காயம் இந்த மாதிரி இறால் இந்த மாதிரி இந்த உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக வந்தது இளம் சிவப்பு புரட்சி. வெள்ளி புரட்சி, வெள்ளியோட கலர் வந்து அந்த சில்வர் கலர், அது மாதிரி கோழி முட்டையோட கலர் வந்து அந்த கலர் சில்வர் கலர். நீங்க வந்து அந்த ஒயிட்டையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். மில்க் வந்து ஒயிட்டு, இது வந்து சில்வர் கலர், ம் கோழி முட்டை. ஸோ கோழி வளர்ப்பில் திறமையான வளர்ச்சியை மேம்படுத்த நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் முறைகள் மூலம் இந்தியாவில் முட்டை உற்பத்தியின் அபரிமிதமான வளர்ச்சி இதுதான். ஸோ அதுதான் வெள்ளி புரட்சி, முட்டை உற்பத்தியை பெருக்கிறதுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் நடந்துச்சு, அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தி எட்டு. இதோட தந்தை வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி. வெள்ளி இழை புரட்சி, இதுவும் அதே கலர் தான், ஆனா இழை, வெள்ளி இழைனா இப்ப நம்ம அந்த பருத்தில இருந்து இழை எடுக்கிறோம்ல நெய்யறதுக்காக, அதுதான் இது. அதோட கலர் பாத்தீங்கன்னா அதே ஒரு சில்வர் கலர் தான், பருத்தி ஒயிட்னு சொல்ல முடியாது, அந்த கலர் தெரியும், அந்த சில்வர் கலர். வெள்ளி நார் புரட்சி, வெள்ளி இழை புரட்சி வந்து பருத்தியோட தொடர்புடையது. வெள்ளி வந்து ஜென்ரல் வெள்ளி உங்களுக்கு முட்டை, வெள்ளி இழைன்னு கேட்டா உங்களுக்கு என்ன வரும்னா இந்த மாதிரி பருத்தி. பருத்தி முக்கியமாக இந்தியாவில் குஜராத்தில் காணப்படுகிறது. வெள்ளி நார் புரட்சிக்கு பிறகு பருத்தியின் பணக்கார உற்பத்தியாளராக இந்தியா உள்ளது. அதுக்கப்புறம் வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாச்சு. சிவப்பு புரட்சி, சிவப்பு அந்த கலர் பார்த்துக்கோங்க, தக்காளி, தக்காளி மற்றும் இறைச்சி, இந்த உற்பத்தி அதிகரிக்காக வந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு புரட்சி. இளம் சிவப்பு புரட்சி வேற, ஆனியனு அந்த இறாலு அதெல்லாம் வரும். சிவப்பு புரட்சி ஜென்ரலா தக்காளி, ரெட் மீட் அதான் இறைச்சி, உம் இதுக்கு வரும். இந்தியாவில் சிவப்பு புரட்சியின் தந்தை விஷால் திவாரி. விஷால் திவாரி தான் சிவப்பு புரட்சியோட தந்தை. சுற்று புரட்சி, வட்ட புரட்சி, இல்லைன்னா ரவுண்ட் ரெவல்யூஷன். இதோட பேர் என்னன்னா ரவுண்ட், அதான் வட்ட புரட்சி. ரவுண்ட் ரெவல்யூஷன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உற்பத்தி அதிகரிக்க, உருளைக்கிழங்கு உற்பத்தி அதிகரிக்க வந்ததுதான் இந்த சுற்று புரட்சி இல்லைன்னா வட்ட புரட்சி. ஸோ மேக்ஸிமம் எல்லா புரட்சியும் கவர் பண்ணியாச்சு. இங்கே நான் ஒரு டேபிள் மாதிரியே கொடுத்துருக்கேன், இது கூட நீங்கள் ரிவிஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பசுமை புரட்சி வேளாண்மை எம் எஸ் சுவாமிநாதன், வெள்ளை புரட்சி பால் பொருட்கள் டாக்டர் வர்கீஸ் குரியன், இவர் அதோட தந்தை, கொடுத்துருக்கோன்னு தெரியல பார்த்துக்கோங்க. டாக்டர் வர்கீஸ் குரியன் தான் பால் புரட்சியின் தந்தை. நீல புரட்சி மீன் மற்றும் aqua doctor Arun Krishnan and doctor Harilal Chaudhary.
அடுத்து பொன் புரட்சி பழங்கள், தேன், தோட்டக்கலை, திபக் துடாஜ். வெள்ளி புரட்சி முட்டைகள், இந்திரா காந்தி. மஞ்சள் புரட்சி எண்ணெய் விதைகள், சாம் பிட்ரோடா. இளம் சிவப்பு மருந்துகள் சேர்த்துக்காங்க, இறால் வெங்காயம் சொல்லியிருக்கேன், மருந்துகளும் உண்டு இளம் சிவப்புல. அடுத்து துர்கேஷ் படேல். பழுப்பு புரட்சி தோல் காப்பி, ஹிராலால் சௌத்ரி. சிவப்பு புரட்சி இறைச்சி தக்காளி, விஷால் திவாரி. கோல்டன் ஃபைபர் சணல். அடுத்து பசுமையான விவசாயத்தின் ஒட்டுமொத்த உற்பத்தி, அது எம் எஸ் மோகன் எழுதுற மொத்தமா இந்தியாவில் பசுமையான புரட்சி. கருப்பு புரட்சி பெட்ரோலியம். வெள்ளி இழை புரட்சி பருத்தி. சுற்று புரட்சி உருளைக்கிழங்கு. புரத புரட்சி விவசாயம், அதாவது அதிக உற்பத்தி, அதாவது செகண்ட்னு சொன்னேன். புரத புரட்சி வந்து பசுமை புரட்சியோட ரெண்டாவது இது. சாம்பல் புரட்சி உரங்கள். ஸோ இவ்வளோதாங்க புரட்சி. எல்லா புரட்சியும் உங்களுக்கு நான் கவர் பண்ணிட்டேன். இதுல ஏதாவது ஒரு புரட்சி விட்டு போயிருந்தது அப்படின்னா கூட நீங்க கமெண்ட்ல போடுங்க, அடுத்து படிக்கிறவங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஆனா கண்டிப்பா இதுல இருந்து வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடுது. சில ஒன் ஆர் டூ இயர் தான் மிஸ் ஆகுது. மேக்ஸிமம் நீங்க ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே இந்த புரட்சியை பத்தி ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ அதனால இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. Thank you for வாட்சிங்.